S D A T அணியின் கேப்டன் தனது கோச்சிற்கு மரியாதை செலுத்தும் அழகிய தருணம். தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உலக செஸ் சாம்பியன் ஷர்வானிகா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். உலக செஸ் சாம்பியன் ஷர்வானிகா எஸ்டிஏடியின் வரலாற்றில் இவ்வளவு சிறிய வயதில் யாரும் சிடிஎஸ் திட்டத்தின் பயனாளியாக இருந்ததில்லை. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை என இவரின் சிறகுகளுக்கு இறக்கை விரித்துள்ளது அரசு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆசிய நீச்சல் சாம்பியன் பெனடிக்ட் அண்ட் ரோஹித் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். எஸ்டிஏடி மிம்ஸ் திட்டத்தின் வார்ப்பு தங்க பதக்கங்கள், வெள்ளி பதக்கங்கள் என குவித்து இன்று ஆசிய நீச்சல் சாம்பியன் ரோஹித் அவர்கள். மாநில மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் போது நேரிடும் மருத்துவ தேவைகளுக்காக இருபத்தி ஐந்தாயிரம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இணைத்து காப்பீடு வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். தற்போது இந்த காப்பீட்டு அட்டையினை விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். பாரா டேபிள் டென்னிஸ் வீராங்கனை தீபிகா ராணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அறக்கட்டளையிலிருந்து நிதி உதவி வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்கப்படுகிறது. டிராக் சைக்கிளிங் வீரர் பிரதீப் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பாரா டிராக் சைக்கிளிங் வீரர் பிரதீப் அவர்கள், அவருக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான டிராக் சைக்கிள் வழங்கப்படுகிறது. விபத்து ஒன்றில் கையை இழந்த பிரதீப் தன் தன்னம்பிக்கையை இழக்கவில்லை. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையின் மூலம் தற்போது மூன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான சைக்கிள் வழங்கப்படுகிறது.
அன்புடன் அழைக்கிறோம். உலகத்திறன் விளையாட்டுப் போட்டி தாய்லாந்தில் நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்க ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான நிதி உதவி வழங்கப்படுகிறது. நான்காவது ஆசிய பாரா போட்டியில் இரண்டு வெண்கலம் வென்று சாதித்துள்ளார். இவருக்கு ஏற்கனவே உயரிய ஊக்கத்தொகை வழங்கியமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.